அண்ணா, மல்லிகை முல்லிகை கோங்கு மந்திரம் என்று சொல்லக்கூடிய பலவிதமான வாசனாதி மலர்களை எடுத்து உங்கள் அனாத அனா நரகமன்னன் என்ற அர்ஜுனனாகப்பட்டவன் உங்கள் பாதத்தை நான் சமர்ப்பணம் செய்கிறேன் அண்ணா.
அப்படியாகட்டும். என் பாதம் பணிந்தால் என்னைக்கும் தீர்க்காயுசாய் இருப்பாய்.
அப்படி இருந்தாலும் நான் நீங்களும் அஸ்தினாபுரத்திலே இப்பொழுது ஆட்சி பீடத்தில் அமர்த்தி நன்றாக ஆட்சி செய்து கொண்டு வருகிறீர்கள்.
சரி,
அப்படி இருக்கும் வேளையிலே மந்திரிமாரை விட்டு என்னை அதிசீக்கிரமாக அனைவரும் வரவழைத்த காரணம் என்ன?
அப்படியா?
ஆமா,
மேகலோகம் போனாயா நீ அர்ஜுனா?
என்னடா இது ஆச்சரியமாக இருக்கிறது. இதனால் வரைக்கும் எங்கள் அண்ணன் எப்பொழுதுமே கேட்காத கேட்கக்கூடாத ஒரு கேள்வி என்னை வரவழைத்து நீ மேகலோகம் போனாயே என்று சொல்லி கேட்கிறாரே, என்ன நடந்திருக்கும் அண்ணா?
ஆமாம்,
என்னதான் அதாவது இதனால் வரைக்கும் இல்லாம இன்று மேகலோகம் போனாயா இல்லை என்று சொல்லி கேட்கிறீங்க அல்லவா? என்னன்னா காரணம், ஏது காரணம்?
மேகலோகம் போய் மின்னல் வழியாக திருமணம் செய்து ஒன்பது ஆண்டு காலம் விட்டு விட்டாய். ஆனா அவன் தந்தையாராகப்பட்டவர் மேகலோகத்தால கூடிய மேக படையெல்லாம் எடுத்துட்டு வந்து இங்க நம்ம நாட்டுக்கு வரணும்னு சொல்லி விகதம் அணிந்திருக்கார்.
மேகலோகத்தை ஆண்டு வரக்கூடிய மேகராஜன் என்ன நிறுவம்? என்னுடைய மகள் மின்னலா அதாவது மின்னலொளியை திருமணம் செய்து ஒன்பது ஆண்டு காலமாகிறது.
ஆகிவிட்டது,
மாலையிட்ட கணவன் மாலை தேடி வரவில்லை, தாலி கட்டிய கணவன் என் மகளை வந்து பார்க்கவில்லை.
வரவில்லை, பார்க்கவில்லை.
வந்தால் அர்ஜுன் வர வேண்டும், இல்லை என்றால் அஸ்தாபுரத்துக்கு நாங்கள் மேகரா மேகலோகமே படையெடுத்து வருவோம் என்று சொல்லியிருக்கார்.
வருது என்று சொல்லி விகதம் அணிந்திருக்கார்கள்.
அண்ணா அண்ணா, இந்த அர்ஜுனனை நீங்கள் முதல் முறையாக நீங்கள் மன்னிக்க வேண்டும்.
அதனால மேகலோகம் போனாயா என்று கேட்டேன்.
ஏன் தெரியுமா? நான் மின்னல் ஒளியாவை எப்படி திருமணம் செய்தேன் தெரியுமா?
எப்படி திருமணம் திருமணம்?
சண்டாளன் துரியன் செய்த வஞ்சகத்தினால் நாம் ஒரு கனகம் கழித்தோம் அல்லவா?
ஆஹா, ஆமா,
அப்போ எட்டாவது வனத்தை விட்டு ஒன்பதாவது வனத்திலே ரோமரிச வனத்திலே காலெடுத்து வைக்கும் பொழுது அப்பொழுது ரோமரிச வனமாகப்பட்டது இருள் வனம், அது இருள் சூழ்ந்த வனம்.
ஆஹா, சரி, ஆ, ஆஹா, ஆ,
எப்படி இருள் சூழ்ந்த வனம்? அந்த இருள் சூழ்ந்த வனத்திலே ரோமரிசி தவம் செய்து கொண்டிருந்தார்.
சரி,
இந்த ஐவர் பஞ்ச பாண்டவர்கள் காலடி பட்டவுடனே பகல் போல் காட்சி அளித்தது.
சரி,
திக்கென்று தியானத்திலே இருந்து முழித்தார் ரோமரிசியாகப்பட்டவர்.
ஆஹா,
அப்போ என்ன சொன்னார்? இருள் சூழ்ந்த வனமாக இருந்தது, இப்பொழுது பகல் போல் காட்சி அளிக்கிறது, யார் வந்திருப்பார் அப்படின்னு சொல்லி தியானத்திலிருந்து எழுந்து வந்தார் ரோமரிசி.
சரி,
அப்பொழுது நம்மளை பார்க்கும் பொழுது நீங்க எல்லாம் யாரு? உங்களுடைய காலடி பட்டவுடனே என் அதாவது பகல் போன்ற காட்சி அளிக்கிறது அல்லவா, நீங்களாம் யாரப்பா என்று சொல்லி கேட்கும் பொழுது குருநாடு குருகுலம் சரியான சந்திரகுலம் சந்திரகுலம் வம்சத்திலே பிறந்த ஐவர் பஞ்ச பாண்டவர் என்று நாம் சொன்னோம்.
அழைக்கிறது அல்லவா? ஆஹா,
அப்போ நாடாளக்கூடிய மன்னர்கள் ஏன் இப்படி காடாள வேண்டும், என்ன நடந்தது என்று சொல்லி ரோமரிசி கேட்டார்.
ஆடாட வேண்டும். ஆஹா, ஓ,
அப்போ ரோமரிசி கேட்கும் பொழுது சண்டாள துரிய செய்த வஞ்சகத்தினால் நாங்கள் இப்படி வனசஞ்சாரம் செய்கிறோம் சாமி அப்படின்னு சொல்லி நாம ரோமரிசி இடத்துல சொன்னோம்.
சரி,
அப்போ பதிமூணு ஆண்டு காலக கழித்து வந்தால் பங்குள்ள பிரகாரம் பாதி நாடு தருகிறேன் என்று சொல்லி துரியன் சொல்லியிருக்கிறார்.
ஆஹா,
அதனால நாங்க வனசஞ்சாரம் செய்கிறோம் என்று சொன்னோம்.
ஆஹா,
அப்ப ரோமரிசி என்ன சொன்னார்?
என்ன சொன்னாப்ல?
தர்மநந்தனா, பன்னிரெண்டு பன்னிரெண்டு அதாவது நீங்க முப்பத்தாறு ஆண்டு காலக கழித்தானோ துரியன் உங்களுக்கு நாடு கொடுப்பதல்ல.
ஆ, ஆ, அட இல்லை,
அதாவது மண்ணாசை, மக்களாசை, பொன்னாசை, பொருளாசை, ஐந்து ஆசை மறந்து பஞ்சாசரம் கையில் ஏந்தி அந்த வெள்ளிங்கிரி ஈசனிடத்திலே எதிராளி வெல்வதற்கு ஈசன் வருமோ, பகையாளி வெல்வதற்கு பாசுபதாரம் வாங்கி வந்தால் நீங்கள் செயல் பெறலாம்.